அனைவருக்கும் வணக்கம். இப்போ மோஸ்ட் ரீசெண்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜீ தமிழில் வாரிசு அப்படிங்கிற ஒரு சீரியல், வாரிசு அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் எபிசோடை கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு போனாங்க. அது கடந்த வாரத்தில் நாங்கள் பார்த்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் அருமை. வாரிசுகளுக்கு வந்து விவசாயத்தை பற்றி தெரியணும் அப்படிங்கிறது ஆக்சுவலாக நம்ம வீடியோ எல்லாமே முதல்லேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தெரியும். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே விவசாயத்தை வந்து சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருப்போம். எந்த இதுவாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு வந்து மரம் செடி கொடி இதுன்னு சொல்லிட்டு முக்கியமாக நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது இதுதான். இதை மாதிரி எஃபோர்ட் எடுத்த ஜீ தமிழுக்கு வாழ்த்துக்கள். அந்த நாடகத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள். Thank you. இதை மாதிரி வந்து எல்லோரும் வந்து எஃபோர்ட் எடுத்து தன்னோட பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்கணுங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். ஃபாரினில் படிக்கிறது முக்கியம் கிடையாது. ஃபாரினில் படித்தா சோறு மட்டும் வராது, விவசாயம் செய்ய தெரிஞ்சிருக்கணும். அட்லீஸ்ட் விவசாயிகளோட அருமையாவது தெரிஞ்சிருக்கணும். Thank you. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி வந்து டேரக்டர்ஸ் வந்து எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்.